Mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா தில்லையாடி, காழியப்பநல்லூர், அனந்தமங்கலம், எருக்கட்டும்சேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் மழை மற்றும் ஆற்றுப்பாசனத்தை நம்பி ஒரு போகம் மட்டுமே விவசாயம் செய்து வருகின்றனர். இப்பகுதி விவசாயிகளுக்கு மகிமலையாறு முக்கிய நீராதாரமாக விளங்குகிறது. மகிமலை ஆறு பாசன ஆறாகவும் மற்றும் வடிகால் ஆறாகவும் உள்ளது. மகிமலை ஆற்றிலிருந்து திறந்துவிடப்படும் உபரி நீர் உப்பனாற்று வழியாக தரங்கம்பாடியில் கடலில் கலக்கிறது. இந்நிலையில் தில்லையாடி மற்றும் அனந்தமங்கலம் கிராமத்தில் உள்ள மகிமலையாற்றில் கடித்து வரப்பட்ட அதிக அளவு ஆகாய தாமரை செடிகள் படர்ந்து ஆறு காடு போல் காட்சியளிக்கிறது. இந்நிலையில் தற்போது வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் இப்பகுதியில் உள்ள விவசாய நிலங்களில் தேங்கியுள்ள தண்ணீர் வடிவதில் சிக்கல் ஏற்படும் என்பதால் ஆற்றில் படர்ந்துள்ள ஆகாய தாமரை செடிகளை அகற்றும் பணியில் பொதுப்பணித்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். பொதுப்பணித்துறை ஊழியர்கள் ஆற்றில் இறங்கி கயிறினை கொண்டு ஆகாய தாமரை செடிகளை இழுத்து வந்து அப்புறவுபடுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதி விவசாயிகள் மழைக்காலங்களில் வயல்களில் உள்ள தண்ணீர் எளிதில் வடிந்துவிடும் என்பதால் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.